மக்களே, மரம் ஃபுல்லாக அப்படியே விடுறோம் பாருங்க. எவ்வளோ எவ்வளோ நேரம் ஆகுது மரம் ஏறி இறங்குறதுக்குன்னு, இதில் எவ்வளோ பதனி கிடைக்குதுன்றதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு மரம் வந்து ஒரு மனுஷன் ஏறி இறங்கணும். அது ஏறி இறங்குனா அது உழைப்பு எவ்வளோ இருக்குது, பதனி எவ்வளோ கிடைக்குது, அந்த பதனியிலேருந்து கருப்பட்டி காசுனா எவ்வளோ கிடைக்குது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது லென்த்தாக எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு நான் அவ்வளோ நேரம் அப்படியே லைவாக போடுறேன் பாருங்கள். இப்போ வீடியோ ஆன் பண்ணிக்கிறேன். ஏன்னா வீடியோ ஆன் பண்ணிக்கிறேன்.
ம் ம்
எவ்வளோ நேரம் ஏறி இறங்குறதுக்கு ஆகுது பார்க்கலாம். இந்த மரம் எவ்வளோ தெளிவு கிடைக்குதா பார்க்கலாம். இப்போ மரம் அறுத்துட்டு தெளிவு முட்டி கட்டுறதுக்கு முன்னே எத்தனை நாள் ஏறினேன் அது கொஞ்சம் சொல்லு பார்க்கலாம்.
அது வந்து பாலை கடைஞ்சிட்டு
மரம் ஃபர்ஸ்ட் நாள் அறுத்ததுலேருந்து
மூணு இது இதவா
இந்த மரம் பொதுவாக ஜென்ரலாக நம்ம எல்லா மரமும் தான்.
மாசம் ஆகி போச்சு.
இப்போ ஒரு மரம் ஒரு நாள் அறுத்துட்டு ஃபர்ஸ்ட் நாள் போயிட்டு அறுத்துட்டு வரேன். அறுத்து இந்த மாதிரி இப்போ பாலியெல்லாம் கடைஞ்சிட்டு வந்துடுறேன். ஃபர்ஸ்ட் நாள்
கடைஞ்சிட்டு வரணும். மூணு ரெண்டு நாள் கழிச்சு அப்புறம் சீர் போடணும்.
ஃபர்ஸ்ட் நாள் வெறும் இப்போ ஆமரமெல்லாம் வெறும் அறுத்துட்டு வந்துடுறது தானே ஃபர்ஸ்ட், கடையிறதில்ல சீக்கிரம்.
அப்படி கிடையாது, மூணு நாள் இருக்கணும் அது.
ஆ
அப்பயும் ரெண்டு நாள் கழிச்சு தான் சீவலி.
ஆ சீவல் வைக்கணும், இல்லைன்னா பாலை போயிடும்ல. அன்னைக்கே மரத்தை அறுத்து அன்னைக்கே பாலையை கடைஞ்சா பாலை போயிடும்.
துடிக்கவும் துடிக்காதுங்க, வேலை கேட்டு தான் சொன்னது.
ஆ மறுநாள் போய் இப்போ கடைஞ்சிட்டு வருவியா?
அது ஏதோ வெட்டி விட்ட பாறை தான் கிடைக்கணும், மீதியெல்லாம் கிடையாது.
ஆஹா, ரெண்டு நாள் சும்மா தான் இருக்கணும் அது. இப்போ மரத்தை ஏறிட்டு அந்த முட்டியில் இருக்கிற பதனியை குடத்துல ஊற்றிக்கின்னு அதுக்கப்புறம் அந்த பாலையை சீவி விடணும். பாலையை சீவி விட்டுட்டு மறுபடியும் அப்படியே மாட்டி விட்டு வந்துட்டோம்னா மறுபடியும் நாளைக்கு போகிறதில்ல, சாயந்தரமே மறுபடியும் வந்து ஏறணும். சும்மா சாயந்தரம் தான் பதனி எடுக்க முடியாது. இப்போ அது எவ்வளோ சேர்ந்துருக்குதுன்றது அப்படியே ஊற்றிக்கினாரா ஊற்றிக்கின்னு மறுபடியும் சுண்ணாம்பு அடிச்சு விட்ருவாரு முட்டியில். முட்டியில் பாருங்க, இப்போ சுண்ணாம்பு அடிப்பார். அது தேவையான அளவுக்கு தான். ஒரு பத்து கிராம் வரும் கிட்டத்தட்ட. அந்த ஒரு முட்டிக்கு வந்து பத்து கிராம். அது பதனி எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ ஒரு பத்து கிராம் வரையிலும் இப்போ போட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் நிறைய பதனி கிடைக்கிற அன்னைக்கு கொஞ்சம் இன்னொரு ரெண்டு கிராம் மூணு கிராம் அஞ்சு கிராம் சேர்த்து போடுவார். அந்த பதனி எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சுண்ணாம்பு அங்கே சேர்க்கணும். அதிகமாக சேர்த்தாலும் கருப்பட்டி கிடைக்காது, குறைவாக சேர்த்தாலும் பதனி கெட்டு போகும், கருப்பட்டி கிடைக்காது. அளவாக பார்த்துட்டு சேர்த்து ப பதனி சுண்ணாம்பு சேர்த்து முடிஞ்சுலாம். இப்போ சாயந்தரம் மறுபடியும் வந்து சும்மாவே ஏறி அதை சீவி விட்டுட்டு சுண்ணாம்பெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு கரெக்டாக வந்து செக் பண்ணிவிட்டு மறுபடியும் இறங்கி வந்துடுவோம். மறுபடியும் நாளைக்கு காலையில் தான் இந்த மாதிரி ஏறி பதனி எவ்வளோ இருக்க சே எடுத்துக்கின்னு மிச்சத்தை வேலை செஞ்சுட்டு வந்துடணும். என்னென்ன வேலை இருக்கோ சீவி விடுறது அந்த மாதிரியெல்லாம். இது வந்துட்டு ஆண் மரம். ஸ்டார்டிங்கில் ஜனவரியில் வர்றது ஆண் மரம். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பெண் மரம் வரும். பிப்ரவரி மாதத்துல வரும். கரெக்டாக நாலு நிமிஷம் இறங்கி வர நாலரை நிமிஷம் ஆகிடும். இது சின்ன மரன்றதுனால நாலரை நிமிஷம். பெரிய மரமெல்லாம் இன்னும் இருக்குது, அதெல்லாம் பெண் மரம் வரும். நாலரை நிமிஷம்
அது போயிடுச்சு.
போயிடுச்சு, அவ்வளோதான். இந்த மரம் அரை லிட்டர் தான், அரை லிட்டர் கூட இல்லை, கால் லிட்டர் தான் இருக்க மாட்டேங்குது.
இது சும்மா அது மேல் பழக்குது இல்லை, அது ரெடி ஆகும்.
ம் அரை லிட்டர் கூட இல்லை.
அதுக்கு அது ஒன்று.
அடுத்த மரம் பார்க்கலாம். அரை லிட்டர் கூட இல்லைன்னா அப்போது அரை லிட்டருக்கு எவ்வளோ வரும்? நூறு கிராம் வரும். எல்லாம் கருப்பட்டி வந்து இப்போ நூறு கிராம். இந்த நூறு கிராம் கருப்பட்டிக்கு இந்த மரம் ஏறி இறங்கியிருக்கு. அடுத்த மரம்.